ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்கள் குரல் கிரைம் ஸ்டோரியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னையில் மேற்கு வங்கத்தை சார்ந்த இளம் பெண்ணுக்கு நடந்த ஆட்டோ கொடூர சம்பவம் தான். அதாவது இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னா, நம்ம எப்பயுமே பயணிக்கக்கூடிய ஆட்டோல இந்த கொடூரமான சம்பவம் தான் நடந்திருக்கு. அதை பத்தி நம்ம விரிவா பார்ப்போம். இந்த பெண் எங்கிருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா, இவங்க வந்து மேற்கு வங்கம் திரிபுரா அப்படின்ற பகுதியில தான் இவங்க வந்து இருந்திருக்காங்க. சமீபத்துல இவங்களுடைய சக தோழிகள் எல்லாமே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் இவங்க வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அதுல வந்து இவங்க சேலத்துல ஒரு சக தோழி மூலியமா இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சேலத்துல இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்துல பணிபுரியறதுக்காக அவங்களுடைய ஃப்ரெண்டு கூட வந்திருக்காங்க. வந்த இடத்துல இவங்களுக்கு நடந்த ஒரு கொடூர சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பாக்குறோம். இந்த கிரைம் ஸ்டோரியில இது இந்த இந்த கிரைம் வந்து எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, chennai, அதாவது தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மை பெண்கள், ஆண்கள், கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்னையில தான் பெரும்பான்மையா வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. எல்லாமே காலேஜ், ஸ்கூலு எல்லாமே வந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து வெளி மாவட்டங்களில இருந்தும் சென்னையில தான் வந்து எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மேற்கு வங்க பெண் வந்து சேலத்துல இருக்காங்க. இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, இவங்களுடைய சக தோழி வந்து சென்னையில வந்து தன்னுடைய கணவரோட மாதாவரத்துல வந்து தங்கியிருந்து அங்கேயும் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சமீபத்துல அந்த பெண்ணுக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சென்னையில அவங்க நம்ம சொன்னோம் இல்லையா, சென்னையில வந்து அவங்க சக தோழி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. ஆஹ் கணவரோட இருந்திருக்காங்க. கணவரோட இருந்து அவங்க வந்து குழந்தை பிறந்திருக்கு. அந்த கணவர் வந்து வேலைக்கு போயிட்டு வரனால இவங்களால வந்து அவங்களால பாத்துக்க முடியல. அதனால இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சென்னையில இருக்கக்கூடிய பெண் வந்து ஆஹ் சேலத்துல இருக்கக்கூடிய அந்த மேற்கு வங்க சேர்ந்த இளம் தோழிக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, என்னால வந்து என் வீட்டுக்காரர் வந்து வெளியில வேலைக்கு போறனால குழந்தையும் பார்த்துட்டு என்னால வீட்டு வேலையும் பார்க்க முடியல, நீ வந்து கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட கேட்கறாங்க. அதை பேஸ் பண்ணி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்கள் முன்னாடி வந்து என்ன பண்றாங்கன்னா, இங்கிருந்து சேலத்துல இருந்து சக தோழியை பாக்குறதுக்காக இவங்க சென்னை போயிருக்காங்க. சென்னை போயிட்டு எங்க எங்க வெயிட் பண்றாங்க அப்படின்னா, சென்னை கிளாம்பாக்கத்துல இருந்து அங்க இருந்து மாதாபுரம் போறதுக்காக ஒரு பேருந்து நிலையத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்க வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. வெயிட் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அங்க வந்து மாதாபுரம் போறதுக்கான பஸ் எதுவுமே வரல.
அதுக்கப்புறம் அங்க அதை வந்து என்ன பண்றாருன்னா அங்க இருக்க ஒரு ஆட்டோக்காரன் வந்து இதை வந்து நோட் பண்ணிட்டே இருக்கான். இந்த பெண்ணு வந்து சமீபம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேல வந்து அங்க வெயிட் பண்றாங்க. பஸ் வருமா என்ன ஏதுன்றது உங்களுக்கு வந்து முழுசா வந்து தமிழ் தெரியாது, வெறும் ஹிந்தி மட்டும் தான் தெரியும். இதை வந்து அறிஞ்சுக்கிட்டு அந்த ஆட்டோ டிரைவர் என்ன பண்றான் அப்படின்னா அவங்க கிட்ட போய் பேசுறான். பேசிட்டு என்ன செய்யறான் அப்படின்னா, அது லேட் ஆகும், நம்ம இங்கிருந்து நம்ம வேற எங்கேயோ போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வேற ஒரு பேருந்து நிலையத்துக்கு உங்களை கூட்டிட்டு போறான்னு சொல்லிட்டு இவன் லிஃப்ட் கொடுக்குற மாதிரி என்ன பண்றான் அப்படின்னா அந்த பெண்ணை வந்து ஆட்டோல வந்து ஏத்தி உட்கார வச்சுட்டு கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போகும்போது என்ன பண்றாங்கன்னா அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இவன் ஆட்டோ டிரைவரானே அவங்களுக்கு வந்து சரியா தெரியல, பட் ஆனா இவங்க ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவனுடைய ஒரு நம்பிக்கையின் பேர்ல இவங்களுடைய ஆட்டோல ஏறி உட்கார்றாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா அவனுடைய கொஞ்ச தூரம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அவனுடைய மீதி இருக்கக்கூடிய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. ரெண்டு ஃப்ரெண்டுமே வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா இவன் ஆட்டோ ஸ்லோ பண்ணி அவங்களுக்கு நம்ம லிஃப்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இவன் சொல்றான் அந்த பெண்ணிட்ட. சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்ணான்னா ஒரு நாய் என்ன பண்ணுதுன்னா இன்னொருத்த அதான் சொன்னலையே அந்த ஆட்டோ டிரைவருடைய ஃப்ரெண்டு வந்து ரெண்டு பேர் வரானுங்க. ஒருத்தர் ரைட் சைடு ஏறான், ஒருத்தர் லெஃப்ட் சைடு ஏறான். ஏறி அந்த பெண்ணை வந்து சென்டர்ல உட்கார வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா அந்த பொண்ணு வந்து பயந்துக்கிறாங்க. பயந்துட்டு ஒருவேளை இவங்க வந்து கொள்ளைக்காரங்களா இருப்பாங்களா, ஆஹ் நம்மளை வந்து நகை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்போன் இதெல்லாமே பறிக்க போறாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அச்சத்துல வந்து உருவாகுறாங்க. உருவாகுனதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த பெண் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பதட்டம் ஏற்பட்டு ஆஹ் ஒரு மாதிரி உட்காந்துட்டு இவங்க என்ன பண்றாங்க, அவங்க கையில வச்சிருந்த செல்போனை வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து போன் இவங்களுடைய போன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. இதை தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஆட்டோ டிரைவர் இருக்கா இல்லையா, அங்க இருக்கக்கூடிய வந்து கொஞ்சம் தூரம் கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த பெண்ணுகிட்ட இருக்கக்கூடிய அந்த பின்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த பெண் மேல தோள் மேல கை போடுறதோ அந்த பாலியல் ரீதியா அந்த பொண்ணை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு கொஞ்சம் சத்தம் போடுறதுக்கு பார்த்துட்டு இவருக்கு என்ன பண்ணாங்கன்னா பயந்துட்டு அருகில வந்து பக்கத்துல எல்லாமே சிசிடிவி எல்லாம் இருக்கு, நம்ம ஆட்டோல வேற நம்பர்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த மூணு ஆட்டோ நாய்ங்க இருக்கு இல்லையா, அந்த டிரைவர்னு சொல்லிட்டு ஏமாத்துறான் இல்லையா, இந்த மூணு நாய்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பொண்ணை வந்து நடு ரோட்ல இறக்கி விடுறாங்க. இறக்கி விட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா ஆப்போசிட்ல இன்னொரு அண்ணா ஒருத்தர் வராரு. உண்மையாலுமே அவர் வந்து ஒரு ஜென்யூனானதா, அவருடைய பேர் வந்து மோகன். அவருக்கு வந்து உண்மையாலுமே உங்கள் குரல் சார்பாக நாங்கள் ராயல் சல்யூட் தான் அடிக்கிறோம். ஏன்னா இந்த சம்பவத்தை வந்து வெளிக்கொண்டு வந்தவர் அவர் தான். ஆஹ் அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அந்த அந்த பெண்ணை வந்து மீட்டுறாரு. மீட்டுட்டு என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய ஆட்டோல ஏறி உட்கார வச்சுட்டு கொஞ்ச தூரம் போகும்போது அந்த பொண்ணு ஓன்னு சத்தம் போட்டு அழுகுறாங்க. அழுகும் போது என்ன ஆகுதுன்னா இவரு வந்து பதறிடுறாரு. அந்த பொண்ணுக்கு தமிழ் தெரியாது, நமக்கும் ஆஹ் என்னடா ஹிந்தி வந்து அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாரு போல. அதனால அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்கிறாரு, என்னம்மா ஆச்சு, ஆஹ் என்ன இந்த மாதிரி ஏன் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இந்த மாதிரி ஆட்டோல வந்து என்னை கூட்டிட்டு வந்து இந்த மூணு பேர் என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பாலியல் சீண்டல் வந்து என் மேல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் ஆட்டோக்காரர் என்ன பண்றது இது பண்றது தெரியாம திகைச்சு போய் இன்னொரு ஆட்டோல கூட்டிட்டு போறாரு இல்லையா அந்த மோகன் சொல்லி அந்த நல்ல மனிதர். அஹ் அவரு வந்து என்ன பண்றாருன்னா இந்த பொண்ணு சொல்றாரு, நீங்க வெயிட் பண்ணுங்கம்மா, நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு அந்த பொண்ணு எந்த மாதிரி எல்லாம் சுச்சுவேஷன் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத வந்து இவர் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா அந்த பொண்ணுகிட்ட வந்து ஃபோன் கேட்கிறாரு, உங்களுக்கு சொந்தக்காரங்க யாராவது இருந்தா கால் பண்ணுங்க, வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்க. ஆஹ் திடீர்னு பார்க்கும்போது அந்த பொண்ணுடைய ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய ஆட்டோல இருக்கக்கூடிய சார்ஜரை எடுத்து கொடுத்து அந்த பொண்ணை வந்து போன்ல சார்ஜ் பண்ண சொல்றாரு. ஃபோன் சார்ஜ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த போன் எடுத்துட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா அவங்களுடைய கசினுக்கு எல்லாமே ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் அங்கிருந்து அவங்க வந்து இவர்கிட்ட பேசுறாங்க, அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட ஃபோன் பண்ணி அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த பொண்ணை கூட்டிட்டு போங்க தயவு செய்து அப்படின்னு சொல்றாங்க. இந்த இவர் என்ன பண்றாருன்னா இங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தை கூட்டு போய் தகவல் தெரிவிக்கிறாங்க. தகவல் தெரிவித்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா காவல்துறை ஒரு பக்கம் உடனே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, எங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரி கிட்ட வந்து நீங்க நில்லுங்க, நாங்களும் வந்துடுறோம், ஆஹ் எந்த ஆட்டோ என்னன்றது நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கூப்பிடுறாங்க. இவர் ஆட்டோ மோகன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அவங்கள கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அந்த பெண்ணை வந்து அங்க நிக்க வச்சுறாங்க. காவல்துறை வந்துடுறாங்க, இவங்களுடைய சொந்தக்காரங்க கசின் எல்லாமே வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காவல்துறை விசாரணை தான் தெரியும் இல்லைங்களா. உடனடியாக என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு காவல்துறை ஆஹ் அந்த பெண்ணுக்கு நடந்தக்கூடிய ஆஹ் சீண்டல்கள் எல்லாமே அந்த பொண்ணுகிட்ட இருந்து ஃபுல்லா கேதர் பண்ணிக்கிறாங்க. என்னென்ன நடந்தது, ஆட்டோல யார் யாரெல்லாம் வந்தாங்க, ஆஹ் எப்படி எப்படி எல்லாம் அவங்களை இந்த மாதிரி சீண்டல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு சகத்துவ ஆஹ் எப்பயுமே வந்து பெண்களை வந்து அவங்க மதிக்கக்கூடிய காவல்துறை ஒரு பெண் அதிகாரி வச்சு பெண் காவல்துறை வச்சு இந்த மாதிரி விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு சம்பவம், இந்த மாதிரிலாம் தமிழகத்துல இதுதான் முதல் முறை இந்த மாதிரி நடந்திருக்கு, ஆட்டோல இதுதான் ஃபர்ஸ்ட் ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் அப்படின்றது வந்து அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க ஆட்டோ டிரைவரா அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆஹ் இவங்களுக்கு வந்து
இந்த பெண்ணிட்ட விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணதுக்கப்புறம் அவங்களோட சொந்த பந்தம் எல்லாருமே வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஆட்டோ ஓட்டுற நபர்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, இவங்க வந்து ஆட்டோ ஓட்டுனரா இல்லை வேற யாரோ என்னன்னு சொல்லிட்டு இவங்களை கன்ஃபார்ம் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த அருகில் இருக்கக்கூடிய மோகனையும் விசாரிக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்களா, அவங்கள வந்து அடையாளம் காட்ட முடியுமான்னு சொல்லி சொல்றாரு. இவருமே ஒரு காவல்துறைக்கு ஒரு ஹிண்ட்ஸ் கொடுக்குறாரு, இந்த ஏரியாவில் இந்த இடத்துல வந்து கேமரா இருக்குது, சிசிடிவி, நம்ம அதை செக் பண்ணி பார்க்கலாம், எனக்கு வந்து அவங்கள அடையாளம் தெரியும், நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காவல்துறையிட்ட சொல்றாங்க. சொன்னதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த காவல்துறை வந்து அங்கே இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா எல்லாமே செக் பண்ணி இந்த மோகன்ற ஒரு நல்ல ஆட்டோ மனிதரை வந்து கூட்டிட்டு போய் கேட்குறாங்க. கேட்கும் போது என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி அடையாளம் சொல்றாரு, இந்த மாதிரி செக்குட் போட்டு சட்டை வேஷ்டி கட்டிட்டு வந்திருந்தாங்க இவங்க இவங்கன்னு சொல்லிட்டு அவர் அடையாளம் காட்டுறாரு. காட்டின பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்கள வந்து காவல்துறை தற்போது வலை வீசி தெளிவிட்டு இருக்காங்க. இப்போ இன்னமும் அந்த நாய் வந்து பிடிபடலை, அவங்க ஏதோ வெளியில ஓடிட்டு இருக்காங்க ஓடிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் தான் வருது. இதனால தான் நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா, தயவுசெய்து பெண்கள் எல்லாருமே ஒரு வெளி மாநிலங்களுக்கோ வெளி மாவட்டங்களுக்கோ போகும்போது தயவுசெய்து தங்களுடைய சக தோழிகளோட தனியாக போகாதீங்க, தங்களுடைய தோழிகளோட போங்க. அப்படி இல்லையா உங்களுடைய உறவினர் இல்லை பெற்றோர் யாராவது கூட போங்க அப்படின்றதான் எங்களுடைய இந்த காணொலி மூலியமா நம்ம உங்களை சொல்றது. ஏன் அப்படின்னு சொல்ல போது பார்த்தா, சமீபத்துல நம்ம பெங்களூர்ல கூட நம்மளுடைய கிரைம் ஸ்டோரி நம்ம சொல்லியிருப்போம். நம்ம பெங்களூர்ல வந்து தமிழக பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒன்று நடந்தது. இது வந்து இரண்டாவது முறையா இந்த மாதிரி தமிழகத்துல நடந்திருக்கு அப்படின்றது வந்து எங்களால் உண்மையாலுமே இது ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு சம்பவம் தான். நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா, இது நம்ம வீட்லேயும் அக்கா தங்கச்சி இருக்காங்க, நமக்கும் அம்மா இருக்காங்க, அவங்க கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிட்டா நம்ம வந்து எப்படி இருப்போம் அப்படின்றதான். அதே போல இந்த மாதிரி சீண்டல்ல ஆளான இந்த நாய்களை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது. அவங்கள வந்து சட்டத்தை முன்னாடி அவங்கள வந்து கடுமையான தண்டத்துல தண்டனை அவங்களுக்கு பெற்றுத்தரணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய முழு நோ நோக்கமும். மேலும் இது மாதிரி தயவுசெய்து பெண்கள் எல்லாருமே பாதுகாப்பாக இருங்க, சேஃபாக இருங்க. இந்த மாதிரி நாய்கள்கிட்ட வந்து போய் சிக்க வேணாம். அதனால இந்த கிரைம் ஸ்டோரியில் வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்றது அப்படின்னா, அடுத்த கிரைம் ஸ்டோரியில் உங்களை சந்திக்கிறோம். மீண்டும் நன்றி, வணக்கம்.